அமெரிக்க அதிபர் ஜோ பிடனுடன் சந்திப்பு இல்லை, கூட்டத்தை ரத்து செய்த அரபு நாடுகள், அமெரிக்காவிற்கு தலைகுனிவு. ஜோர்டான் தலைநகர் அம்மானில் புதன்கிழமை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மற்றும் ஜோர்டான், எகிப்து, பாலஸ்தீன் அத்தாரிட்டி தலைவர்களின் உயர்மட்ட கூட்டம் நடைபெறுவதாக இருந்தது. இந்நிலையில் காசா மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் அரபு நாட்டு மக்களை கொந்தளிப்பில் ஆழ்த்தியுள்ளது. இதனால் ஜோ பிடன் உடனான சந்திப்பை புறக்கணித்துவிட்டு பாலஸ்தீன் அத்தாரிட்டி தலைவர் மஹ்மூத் அப்பாஸ் ரமலா புறப்பட்டார். இதனையடுத்து இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்த ஜோர்டான் மொத்த நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்தது. இது குறித்து தெரிவித்துள்ள ஜோர்டான் மன்னர் இரண்டாம் அப்துல்லா, எகிப்து, பாலஸ்தீனம், ஜோர்டான் நாடுகள் சேர்ந்துதான் இந்த முடிவை எடுத்ததாக தெரிவித்துள்ளார். அரபு நாட்டு தலைவர்கள் சிலரை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் மக்களையும் அவர்களின் மனநிலையையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை என அல் ஜசீரா செய்தியாளர் மார்வன் பிசாரா தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் மிகுந்த நட்பு பாராட்டி வந்த மூன்று நாடுகள் தற்பொழுது அதிபருடனான சந்திப்பை புறக்கணித்திருப்பது அமெரிக்காவின் மத்திய கிழக்கு கொள்கைக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. இதனையடுத்து புதன்கிழமை நேரடியாக இஸ்ரேலுக்கு செல்கிறார் அமெரிக்க அதிபர் ஜோ பிடன்.